Gudiyatham நகரின் மைய பகுதியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த கச்சேரி துணை அஞ்சலக மூடல் மீண்டும் திறக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கொச அண்ணாமலை தெருவில் சுமார் 50 ஆண்டுகளாக கச்சேரி துணை அஞ்சலகம் இயங்கி வந்தது. இவ்வலுவலகத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட சேமிப்பு கணக்குகள், அன்றாட மக்கள் பயன்படுத்தும் பதிவு தபால், விரைவு தபால், சாதாரண தபால், ஆயுள் காப்பீடு திட்டங்கள், அஞ்சல் ஸ்டாம்ப், ரெவின்யூ ஸ்டாம்ப் வாங்குதல் என நாள் ஒன்றுக்கு 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெற்று வந்தனர். இந்த நிலையில் அஞ்சல் நிர்வாகம் எந்த முன் அறிவிப்பு இன்றி எவ்வித காரணம் இல்லாமல் திடீர் என துணை அஞ்சலகம் மூடப்பட்டது என்று நோட்டீஸ் ஒட்டியுள்ளது. இதனால் இப்பகுதி பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அஞ்சல் நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கச்சேரி அஞ்சல் அலுவலகம் அதே இடத்தில் திறந்திட கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சிபிஎம் நகர செயலாளர் காத்தவராயன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சிபிஎம் கட்சியின் மாநில குழு உறுப்பினர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மீண்டும் கச்சேரி துணை அஞ்சலகம் திறக்க வலியுறுத்தி பேசினார். இதில் மாவட்ட செயற்குழு சரவணன், பேர்ணாம்பட்டு தாலுகா செயலாளர் சுப்பிரமணி, அஞ்சல் ஓய்வூதிய சங்க மாவட்ட தலைவர் கோடீஸ்வரன், குடியாத்தம் வட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு அனைத்து ஓய்வூதிய சங்கம் குபேந்திரன், சிபிஎம் மாவட்ட குழு ஆனந்தன் உள்ளிட்ட அக்கட்சியினர் மற்றும் வியாபாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குடியாத்தம் தலைமை தபால் நிலையம் அனைவரும் போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த செய்தி வெளியிட்ட பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த தபால் நிலையத்தை மீண்டும் திறப்பதற்கு பத்திரிகை நண்பர்களும் பேர் உதவி ஆற்ற வேண்டும்.